கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா?
ம், வா.
நீ கொஞ்சம் உக்காரு.
நான் ஒன்னும் உட்கார்றதுக்காக வரல. ஒழுங்கா எனக்கு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடு. அதே மாதிரி ஒரு தடவை மட்டும் நீ எனக்கு இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரே ஒரு தடவை மட்டும்.
டேய், என்னடா இதெல்லாம்? இவ்ளோ நாள் பணம் மட்டும் தானே கேட்ட, இப்ப என்ன இப்படியெல்லாம் பேசுற?
உன் கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை இப்பதான் நான் பாக்குறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இவ்வளவு கிளாமரா இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன்னை இங்க இப்ப பார்த்த உடனே எனக்கு உன் கூட இருக்கணும்னு தோணுது. அதனால இன்னைக்கே டைம் வேஸ்ட் பண்ணாம உன்னை நான் அனுபவிக்க போறேன். வா.
ஏய் விட்றா.
ம்.
ஏய்,
ம்.
ம்.
ஏய், இவன் யாரு? இங்க வேற யாரும் இல்லன்னா?
ம். நான் தாண்டா அவ புருஷன். என்னடா போட்டோ எடுத்து அவளை பிளாக்மெயில் பண்றேன்னு கேள்விப்பட்டேன். இவ உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு நீ இவ லைஃபையே ஸ்பாயில் பண்ண பாக்குறியா? உன்னை லவ் பண்ணப்போ இவ அப்பா அம்மா கிட்ட சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்க பெர்மிஷன் கேட்டிருக்கா. ஆனா அவங்க தான் ஒத்துக்கல. உன்னை இவ அவ்வளவு உண்மையா லவ் பண்ணதுக்கு இப்ப நீ அவளுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னை லவ் பண்ண அவ மனசை நீ காயப்படுத்திட்டு இருக்க. சரி, இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? நீ இவ கூட சேர்ந்து எடுத்த போட்டோஸையும் வீடியோஸையும் யாருக்கு அனுப்பி என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இந்த ரீசனுக்காகலாம் நான் இவளை ஒதுக்கி வைக்க மாட்டேன். இவ்வளவு கேவலமான வேலை செஞ்ச உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அரெஸ்ட் பண்ண வைப்பேன்டா.
சார் சார், என்ன மன்னிச்சிருங்க சார். நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். இனிமேல் இவளை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க சார்.
சரி, மரியாதையா உன் போன்ல உள்ள வீடியோஸையும் போட்டோஸையும் இப்பயே டிலீட் பண்ணு.
ஆ.
இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்யறேன்னு தெரிஞ்சது நசிக்கிறவன் நசுக்கி, சரியா?
இல்ல சார், இனி இப்படி பண்ண மாட்டேன்.
ஓடிப்படா. சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு. அவன்கிட்ட நான் யாருன்னு சொல்ல முடியாம வேற ஆப்ஷன் எதுவும் இல்லாம தான் நான் உன் புருஷன் அவன்கிட்ட சொல்லிட்டேம்மா. நான் மட்டும் அவன்கிட்ட அப்படி சொல்லனா நாளைக்கு உன் வீட்டுக்காரன் இங்க வரும்போது அவருக்கு இந்த வீடியோ போட்டோவெல்லாம் அனுப்பிட்டான்னு வை, அப்புறம் உன் வாழ்க்கை நாசமாயிடும். உன்னை இதிலிருந்து காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியலம்மா.
நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நீங்க எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கீங்க. கடவுள் மாதிரி என் வாழ்க்கைய காப்பாத்திருக்கீங்க. ரொம்ப thanks.
பரவாயில்லம்மா, என்னை இந்த வேலையை செய்ய வைக்க தான் கடவுள் இங்க அனுப்பியிருக்காரு போல.
ம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேம்மா. இதுக்கப்புறமும் நான் இங்கிருந்து உன்னை தொந்தரவு பண்ண விரும்பல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க என் வாழ்க்கையவே காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க. நீங்க இங்கேயே தங்கிக்கலாம். என் வீட்டுக்காரர் திரும்பி வர 1 வீக்காவது ஆகும். அது வரைக்கும் எனக்கு பாதுகாப்பா இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கும் வெளிய போனா போலீஸ்னால ஆபத்து இருக்குல்ல, நீங்க இங்கேயே இருந்துக்கோங்க.
சரிம்மா, நீ இவ்வளவு சொல்றதுனால உன்னோட சேஃப்டிக்காக நான் இங்கேயே இருக்கேன். ஓகேவா?
ஓகேங்க, thank you. நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு ஸ்பெஷலா சமைச்சு போடுறேங்க.
அப்படியா? அப்படின்னா இந்த ஒரு வாரமும் நீ செய்யற சாப்பாட்டை திருப்தியா சாப்பிட்டு என் உடம்ப தேத்திக்கிறேன்.
ம்.
ம்.
<laughs>